அதே மாதிரி தான் இன்றைக்கு ஒருத்தர் வைஃபை டிவோர்ஸ் பண்ணினாரு, அல்லாஹ் மன்னிப்பானாக, அல்லாஹ் பாதுகாப்பானாக. கோபம் வந்துச்சுதே, உனக்கு தலாக் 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 என்று 3 முறை டிவோர்ஸ் பண்ணினாரு, அதை 30 தடவை சொல்லி இருக்கிறாரு என்று வச்சுக்கோங்களேன். எப்ப டிவோர்ஸ் நடக்கும், எப்ப இதா இருக்கணும், அதுல ரெண்டு ஃபார்மாலிட்டி. ஒன்று, நீங்க தலாக்கு சொன்ன நாள், காதி கோர்ட்ல டிவோர்ஸ் தர நாள். காதி கோர்ட்ல டிவோர்ஸ் தரக்குள்ள காதி சர்டிபிகேட் தந்துட்டு சொல்லுவார், டிவோர்ஸ் தந்துட்டேன், நீங்க இதா இருக்கணும். ஆனா அந்த பெண் இதா இருக்கணும் அந்த ஃபார்மாலிட்டிக்காக வேண்டி. ஆனா அவட ரியல் இதா எங்க தெரியுமா ஸ்டார்ட் ஆகும்? என்றைக்கு தந்த ஹஸ்பண்ட் தன்னை பார்த்து, அது கோபத்துல சொன்னாலும் சரி, அது அன்புல சொன்னாலும் சரி, அது எதுல சொன்னாலும் சரி, தலாக்கு தலாக்கு தான். தலாக் என்ற வாயால முடிஞ்சா தலாக் ஆகிரும். ரொம்ப கவனமாக வாழ்ந்து கொண்டிருப்போம். ஏண்டா அந்த வார்த்தையை சொன்னதுக்கு பிறகு நாங்க மறுவ சேர்ந்து வாழ்ந்து மறு ஒரு புள்ளைய பெத்தெடுத்தா அந்த புள்ளைக்கு அல்லாஹுடைய மார்க்கத்தில் என்ன பேரு? அல்லாஹுடைய மார்க்கத்துடைய விளையாடுவாங்க, அல்லாஹுடைய மார்க்கத்துடைய விளையாடுவாங்க. கோபம் வந்துச்சுது, அடக்க முடியாத கோபம், அதுல தான் தலாக்கு சொன்னேன்னு. தலாக்கு யாரும் சந்தோஷத்துல சொல்றது இல்லை, தலாக்குன்றதே கோபத்துல சொல்றது. அப்படியும் சொல்லக்கூடாது. தனியே பேசப்பட வேண்டிய தலையங்கம். உலமாக்களை நாடி அணுகி இந்த சட்டத்தை படித்துக் கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட நிக்காகள் நடக்கும் பொழுது அதுல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இது ஹராம் ஹலாலோடைய சம்பந்தப்பட்ட விடயம், ஹராம் ஹலாலோட சம்பந்தப்பட்ட விடயம். அதனாலதான் குர்ஆன் நபிமார்களுக்கு வேத நூலை கொடுக்கும் பொழுது வஅகதனா மின்ஹும் மீசாக்கன் கதீலா என்று சொன்னது போல பெண்களுக்கு கணவன் மனைவியாக வாழ்வதற்கு நிக்காக பற்றி சொல்லும் பொழுதும் வகைஃப தஅخذூனஹு வகத் அஃதா பஅதுக்கும் இலா பஅதின் வஅகத்னா மின்கும் மீசாக்கன் கதீலா. இந்த விடயத்தை கவனத்தில் கொள்ளுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா என்னையும் உங்களையும் பரிசுத்தமானவர்களாக வாழ வைப்பானாக.